பத்மினி, கேரள திரைத்துறையில் நடைபெற்ற
ஐயா தயவுசெய்து ஹேமா கமிஷன் பற்றி கேளுங்க, அரசியலுக்குள்ளே என்ன கேட்காதீங்க,
இல்லை ஹேமா கமிட்டி சம்மந்தமாக தான் கேட்குறேன். கேரள திரைத்துறையில் இந்த மாதிரி ஹேமா கமிட்டி சார்ந்த ஒரு முதல் அறிக்கை அப்படின்றது திரைத்துறையில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தத்தை காட்டியிருக்கு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத நமக்கு உணர்த்தியிருக்கு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எந்த விதமான புகாரும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பகிரங்கமாக நடிகைகள் புகார் தெரிவிக்கிற ஒரு மாநிலத்தில் இருக்காங்க. இங்கே இந்த மாதிரி புகாரே இல்லை. சமூக வலைத்தளங்களை மட்டும் மீட்டு மீட்டு அப்படின்னு இருக்கு.
அது தவறு. கண்டிப்பாக புகார் இருக்குது. சின்மயி புகார் கொடுத்துருக்காங்க, ஸ்ரீரெட்டின்னு ஒருத்தங்க புகார் கொடுத்தாங்க, சாந்தி வில்லியம்ஸ் நிறைய பேசியிருக்காங்க, வேற ஒரு குழந்தை கூட நிறைய பேசியிருக்கு. ஸோ புகார்கள் வருது, ஆனால் பெரிய லெவலில் வரல. சின்மயி மட்டும்தான் ஓப்பனாக போய் நல்ல பெரிய லெவலில் வந்து சண்டை போட்டாங்க.
பெரிய லெவலில் இல்லையா, இல்லை பெரிய லெவலில் வரலையா?
சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அவங்க வந்து ஒரு பிரச்சனையை எடுத்து சொல்லும் பொழுது அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருமே வரணும், கூட துணைக்கு வரணும், ஆர்டிஸ்ட் எல்லாரும் வரணும். ஒரு டப்பிங் யூனியன் வந்து உடனே அவங்க கார்டை வந்து பேன் பண்ணுறாங்க, இனிமேல் நீங்கள் பாடக்கூடாதுங்கிறாங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் அவங்கள வந்து பிளாக்மெயில் பண்ணி முடக்கிறாங்க.
இப்போ கேரளாலையும் ஆரம்பத்தில் ஏழு வருஷமாக போராடினாங்க இந்த விஷயத்துக்காக, அந்த முன்னணி நடிகைக்காக போராடினாங்க. அதுக்கு ஒரு சிறு குழு தான் போராடினாங்க.
ஆமாம், இல்லை அதில் நிறைய பெண்கள் சேர்ந்தாங்க அவங்க கூட, அதில் நிறைய பெண்கள் சேர்ந்தாங்க.
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி குழுக்கள் இல்லையா?
இந்த சின்மையை கூட நானும் இன்னும் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சேர்ந்தோம், வேறு யாருமே சப்போர்ட் பண்ணல.
அவங்க ஓவியா ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டினாங்க. ஒரு ஒற்றுமை கிடையாது, ஒரு அமைப்பா திரளுதுல அது ஒரு அடிப்படை பிரச்சனையா? உங்களுக்கான பாதுகாப்பை பேசுறதுல அது ஒரு அடிப்படை பிரச்சனையா?
கண்டிப்பாக
அது
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒத்துமை வேணும். நமக்கு என்ன வந்துச்சு, நமக்கு நடக்கல இல்லை அவங்களுக்கு தானே அப்படின்னு போகிறது ரொம்ப தப்பு.
ஆண்டாண்டு காலமாக திரைத்துறையில் நடந்துட்டு இருக்கு. சுரண்டல், பாலியல் சுரண்டல் இருக்கு, டாய்லெட் கூட வைக்க மாட்டேன்றாங்க, அவங்களை அந்த அளவுக்கு பரிதவிக்க வைக்கிறாங்க அப்படின்னு அந்த ஹேமா கமிட்டி சொல்லியிருக்கு. ஸோ இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மூத்த கலைஞர்கள் இதை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா? சட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்கு
இதை எடுத்தாங்க நடிகர் சங்கத்தில். இந்த பிரச்சனை வந்தபோது கார்த்திக்கும் விஷால் அவர்களும் உடனடியாக வந்து அவங்க நடக்கிற ஷூட்டிங் எல்லாத்துலேயும் அவங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக கழிப்பிடம் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டாவது நைட் ஷூட்டிங்காக இருந்தால் அவங்களுக்கு டென்ட் போட்டு அந்த டென்ட்டில் அவங்க போய் உள்ளே உட்காரலாம், வெளியில் கொசுக்கடியிலேயே செத்து சுண்ணாம்பாயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்தது. பட் அதை பெருசாக அதை கண்டினியூ பண்ணலை. அதுக்கப்புறம் யாரும் அதை தொடர்ந்து நடக்கணும். டான்சர்ஸ் அசோசியேஷன்லேயும் இந்த மாதிரி நிறைய அந்த டான்ஸ் ஆடக்கூடியவங்க கூட நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் எங்களுடைய எல்லா சீரியலுமே நாட்டியம் நிறைய இருக்கும். அப்போ அக்கா இதெல்லாம் அங்கே நடக்கிறதுக்காக நிறைய சொல்லியிருக்காங்க. பட் பெண்கள் வெளில வந்து சொன்னால் தன்னுடைய வேலை பறி போயிடுது, தன்னுடைய பிழைப்பு பறி போயிடுதுன்னும் போது அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க.
அது சொல்லுங்க.
அதாவது எனக்கு சே திரைத்துறையை பற்றி ரொம்ப நிறைய தெரியாது. ஆனால் சிலர் யூடியூப்பில் வந்து ஒரு வதந்திகளும் தப்பான பிரச்சாரத்தையும் சில நடிகைகள் மேலே போ சொல்கிறது வழக்கமாக இருக்காங்க. அது ஒரே ஒரு நடிகை தான், ராதிகா மட்டும்தான் வந்து எதிர்த்து கேட்டாங்க, நீ என்ன பண்ண, ஏன் அப்படிலாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப முரட்டுத்தனமாகவே எதிர்த்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தைரியம் எல்லாருக்கும் இருக்கணும், எல்லா பெண்களுக்கும் இருக்கணும்.
இந்த
ஏன்னா it is a private affair. அதை ஏன் நீ பப்ளிக்கில் எழுதிட்டு எழுதிட்டு அதை ஒரு அதை விற்று அதனால காசு யூடியூப்பில் சர்க்குலேட் ஆகி வாங்குறதெல்லாம் தப்பான விஷயம்.
சரி, இந்த தைரியம் சமூகம் உங்களுக்கு கொடுக்க மறுக்குதா? அதை கொடுக்க வேண்டியது யாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
கண்டிப்பாக எங்கள் அசோசியேஷன் கொடுக்கணும்.
இப்போ எந்த ஒரு இடத்துல இருந்து பிரச்சனை வருதோ, இப்போ நடிகர்களுக்கு பிரச்சனை வருதுன்னா சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் அவங்களுக்கு you don't worry, we are there, எதுவாக இருந்தாலும் இங்கே வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுடைய பிழைப்பு கிடையாது, நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுவீங்க, அந்த படத்தில் நடிப்பீங்க அப்படிங்கிற தைரியத்தை அவங்க கொடுக்கணும். இதோ டேரக்டர் மூலியமாக வந்தால் டேரக்டர் அசோசியேஷன் கொடுக்கணும். சினிமாட்டோகிராஃபரும் லேடிஸ் வராங்க. இப்போ எடிட்டிங்கில் லேடிஸ் வராங்க. எடிட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விடிய விடிய அவங்க எடிட் பண்ணணும், நைட்டு பூரா உட்காந்து அவங்க எடிட் பண்ணணும். அங்கேயும் அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் இல்லை. மொத்தமே ஆம்பளைங்களாக தான் இருப்பாங்க, ஒரு பொண்ணு தான் லேடி எடிட்டராக உட்காந்துருப்பாங்க. ஸோ பாம்பேயில் இதுக்கெல்லாம் நிறைய வந்து இப்போது சேஞ்சஸ் வந்திருக்கு. நிறைய நான் பாம்பேயில் ஒர்க் பண்ணுறதுனால I am surprised, I am amazed. அங்கே வந்து நிறைய விமன் ஒர்க் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மீ டூ மூமெண்ட் வந்து பாம்பேயில் ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு நல்லபடியாக நடக்குது.
இந்த மீ டூ மூமெண்ட் ஆனால் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு வேகம் எடுக்கலையே.
இல்லை, இங்கே செயல்பாடு சரியாக இல்லை. அதுக்கு காரணம் வந்து இன்னும் தெரியல, இனிமேல் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஹேமா கமிஷன் வந்ததுனால எல்லாருக்குமே விழிப்புணர்வு வந்திருக்கு.
அன்னைக்கு அன்றைக்கு மீட்டுவை தமிழ்நாடு அட்ரஸ் பண்ணியிருந்தா கேரளாவும் அதை பார்த்து முன்கூட்டியே விழித்தெறிந்திருந்து அந்த முன்னணி நடிகை பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க இல்லையா?
தமிழ்நாட்டில் அட்ரஸே ஆகாதுங்க கேரளா மாதிரி.
இல்லை, அன்னைக்கு வந்து மீ டூ வந்த சமயத்தில் தான் இந்த மேட்ரும் பக்கத்துலேயே தான், இது எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான் நடந்தது. அந்த பாவனாக்கு அந்த பிரச்சனை
இல்லை, உங்களுக்கு நீங்கள் மீட்டூவை வந்து அந்த நடிகை தாக்கப்பட்ட வழக்கோட அடிப்படையாகவே எப்படி ஒப்பிட முடியும்?
ஒப்பிட முடியாது, தனி வழக்கு.
அது வந்து தனி வழக்கு.
கரெக்டுமா?
மீட்டூங்கிறது வந்து அதனுடைய ஸ்ட்ரக்சரே வேறு. அதில் வந்து பெண்ணியவாதிகளுக்கே அதில் வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. அது அது தனி டாபிக். மீட்டூ மூமெண்ட்டையும் இதையும் நம்ம ஒன் அண்ட் சேமாக பார்க்க முடியாது. அஃப்கோர்ஸ் இதில் மீட்டூ க கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் கூட. ரெண்டாவது, அந்த கேரளா நடிகை வழக்குங்கிறது அது ஒரு, இப்போ நம்ம அந்த டாக்டர் வழக்கெல்லாம் பேசுகிறோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு பாலியல் வன்கொடுமை, பாலியல் சுரண்டல், வாய்ப்புக்காக
இல்லை, பாலியல் சுரண்டல், வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றாங்க. அது
ஆஹா,
அட்ஜஸ்ட்மெண்ட்டு
திரைத்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனை.
இல்லை இல்லை இல்லை,
பெண்
இல்லை.
பாவனா கேஸ் வந்து ஒரு பழிக்காக அந்த பொண்ணை வந்து கடத்தி கொண்டு போய் அது டோட்டலாக வேற, ஒரு தர்ஷன் கேஸ் மாதிரி, அது
ஒரு மாஃபியாவுடைய பலத்தை காட்ட விரும்புறாங்க, ஒரு பெண்ணின் மீது வன்முறையை தொடுக்கிறாங்க.
ஆமாம், அது வந்து அது அதாவது நேரு இப்போ இவங்க பேசுகிற இந்த விஷயங்கள் வந்து நீ வந்து ஒத்து வரலன்னு சொன்னால் இந்த ஃபீல்டு உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வேற.
கிட்டத்தட்ட ஒரு கர்நாடகா தர்ஷன் கேஸ் மாதிரி. குழப்பில் மண்ணு போடுறது.
ஆனால் ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ணுறதுங்கிறது வேற. இது ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்குது. எனவே அந்த மாதிரியான வழக்கின் அடிப்படையில் ஒரு எழுச்சி வர்றது, அதுக்கான ஒரு நீதி கேட்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி விஷயம்.
இந்த ஹேமா கமிஷனில் பார்த்தீங்கன்னா சார், ஒரே ஒரு நிமிஷம் சார், ஹேமா கமிஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸ், எனக்கு ஹேமா கமிஷன் ரிப்போர்ட் தெரியாது.
இல்லை, ஒரு ஒரு கேள்வி இருக்கு இந்த திரைத்துறையில். சொல்லுங்க.
எனக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அக்கா நாங்கள் போய் ஒப்ளைஜ் பண்ணிட்டு கூட எங்களுக்கு வேலை கொடுக்கல, எங்களை யூஸும் பண்ணிவிட்டு எங்களுக்கு வேலையும் கொடுக்கல, அந்த மாதிரி குழப்பில் மண்ணு போட்டுடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இது பெண்கள் அது உஷாரா இருக்க முடியாதா அப்படின்ற உஷாரா இருக்கணும் விஷால் சொல்றாரு. இது அது எப்படி அந்த கருத்தை எப்படி நீங்க எடுத்துப்பீங்க?
சார் உஷாராக இருக்கணும்.
என்ன உஷாருங்கிறத என்ன சொல்கிறாரு அவர்?
பொது நடிகர் சங்க செயலாளர் விஷால் தான் சொல்றாரு, பெண்கள் உஷாரா இருக்கணும் அப்படின்றாரு. இதை நீங்க கருத்தை எப்படி எடுத்துப்பீங்க?
இது அவர் தான் சொல்லணும். உஷார்னா என்னங்கிறத அவர் தான் டிஃபைன் பண்ணணும்.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மேலேயும் சில தப்பு இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன் சார். உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்களும் அந்த இடத்துல வந்து பயந்துக்கிட்டு உங்களுடைய தற்காப்பை விட்டுட்டு நீங்கள் தப்பு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. வேண்டாம் எனக்கு என்ன, நீங்கள் ஏன் விட்டுட்டு போக மாட்டேங்கிறீங்க?
நீங்களும் அதை வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் ஈல்ட் ஆகிடுறீங்க அந்த ப்ரெஷருக்கு. ஏன்னா குடும்ப சுமையாக இருக்கலாம், குழந்தைக்கு ஏதாவது வாங்க வேண்டியதாக இருக்கலாம், அம்மா அப்பாவுக்கு ஏதாவது கேன்சராக இருக்கலாம். We never know.
ஏங்க ரேப்புக்கெல்லாமா ஈல்ட் ஆகுறாங்கங்க. இது என்னங்க பேச்சு? ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷனை வச்சுட்டு adjustment
ரேப்புக்கு இல்லைம்மா, இல்லை இல்லை you're wrong, you're wrong, I am
இல்ல
பண்ணிக்கிறாங்க,
not talking
இல்ல
ஈல்ட் ஆயிடுறாங்க
about rape.
இல்ல இல்ல இல்ல
No no you're you're
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவங்க இல்ல இல்ல
அப்போல இருந்தே அதே
இல்லை, நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க.
ஹசீனா ஹசீனா இல்ல ஹசீனா அவங்க வேற பாயிண்ட் தொடுறாங்க.
தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, ஈல்ட் ஆயிடுறாங்க, இதெல்லாம் என்ன என்ன பேச்சு?
அவங்க ரேப் கேட்கல, வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்கறதே தப்பு, திறமையின் அடிப்படையில தான் வாய்ப்பு தரணும்னு அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் என்ன நெறியாளர்? அப்ப என்ன பர்டிகுலரா ஒரு பர்டிகுலரா ஒரு இடத்துல நட- நடக்கிற அந்த கன்சர்ன் ஆர்கனைஸ்டு கிரைம்ஸ் இவங்க என்ன ஒரு பிசினஸ்
இல்ல அது கன்சென்ட் எப்படி சொல்ல முடியும்?
இல்லை இல்லை ரொம்ப நேரம் அவங்க பேசாதனால பேசணும்னு
மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல
நீங்களும் என்கரேஜ்
நினைக்கிறாங்க. பேச
இல்ல ஹசீனா இல்ல அவங்க அவங்க கருத்தை முடிச்சிட்டோம், அவங்க கருத்தை முடிச்சிட்டோம்.
பண்ணிட்டே இருக்கீங்க, நீங்களும் என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, ஈல்ட் ஆயிடுறாங்க.
ஹசீனா இல்ல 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 yield இல்ல, அவங்க அட்ஜ இல்ல அவங்க சொன்னது வேற, அவங்க சொன்னது வேற.
What is this? What kind of the statement? Savukku Shankar Savukku Shankar வந்து பெண் காவல்துறையாளர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளவு பெரிய கேஸ், இவ்வளவு பெரிய பிரச்சனை.
இல்ல ஹசீனா உங்க உங்க உங்களுக்கு வாய்ப்பு தரேன், உங்களுக்கு வாய்ப்பு தரேன், அவங்க சொன்னது வேற.
சரிங்களா?
அவங்க முடிச்சிட்டோம், அவங்க முடிச்சிட்டோம்.
சொன்னது வேறன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல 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 இல்ல
என்னோட புரிதல் எனக்கு புரியுதுல்ல, நான் கண்டினியூஸா பார்த்துட்டே இருக்கேன்.
சரி, உங்க சுற்றுல உங்க சுற்றுல உங்க கருத்தை வைங்க, உங்க சுற்றுல உங்க கருத்தை வைங்க ஹசீனா, உங்க சுற்றுல உங்க கருத்தை வைங்க.
ஃபர்ஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னாங்க, அப்புறம் ஈல்ட் ஆகுறாங்கன்றாங்க, அப்புறம் பெண்கள் மேல தவறுன்றாங்க.
சரி, உங்க சுற்று அவங்க பேசி முடிச்சிட்டோம், அவங்க பேசி முடிச்சிட்டோம், அவங்க பேசி முடிச்சிட்டோம்.
என்ன சொல்ல வராங்க? What does it mean? பர்டிகுலரா பெண்கள் வாண்டடா போய் என்ன ரேப் பண்ணுன்னு சொல்றாங்களா?
இல்ல அவங்க பேசி முடிச்சிடட்டும், அவங்க பேசி முடிச்சிடட்டும்.
Does she mean that? அப்படின்னா பேசி முடிக்க முடியாது சார்.
இல்ல அவங்க அவங்க எப்படி அப்படி சொல்லுவாங்க ஹசீனா?
கண்டினியூஸா எனக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுத்தீங்க.
அவங்க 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 எப்படி அப்படி சொல்லுவாங்க?
கண்டினியூஸா இப்படி போறீங்க, அப்படி போறீங்க, அடுத்த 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 டர்ன் எனக்கு வந்திருக்கணும்.
இல்ல இல்ல அவங்க பேசுனதா நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு தெரியல.
என்னோட டர்னை விட்டுட்டு நீங்க மாத்தி மாத்தி இப்படி இப்படி புரிஞ்சுக்கிறது கிடையாது.
உங்க சுற்றுக்கு வரேன், உங்க சுற்றுக்கு வரேன். அவங்க நீங்க தொடருங்க, நீங்க தொடருங்க.
இல்லை இல்லை எனக்கு அவங்க மாதிரி
இல்ல எனக்கு
நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க.
சீப்பாக பண்ண முடியாது.
நீங்க கத்து கொடுக்காதீங்க, எனக்கு நீங்க கத்து கொடுக்காதீங்க.
கண்டினியூஸா வந்து அக்யூஸ் பண்ணிட்டு சார், நீங்க கத்துக்கோங்க, நான் உங்களுக்கு கத்து கொடுக்கல.
உங்களுக்கு நான் வாய்ப்பு தரேன், உங்களுக்கு நான் வாய்ப்பு தரேன்.
Okay, but you should restrict it. What is it mean?
உங்க சுற்றுல பேச வாய்ப்பு தரேன்னு சொல்றேன்.
Adjustment பண்ணிக்கிறாங்க, பெண்கள் மேல குற்றம் இருக்கு, பெண்கள் ஈல்ட் ஆயிட்டாங்க, குழந்தைகள் சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை.
அவங்க பேசி முடிக்கட்டும், அவங்க பேசி முடிக்கட்டும், அவங்க பேசி முடிக்கட்டும். அவங்க சொன்னதை முழுமையா கேட்டுட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
What is is she accusing women?
சரி
அவங்க என்ன ஓபனா அக்யூஸ் பண்றாங்களா?
சரி, அவங்க பேசி முடிக்கட்டும், அவங்க பேசி முடிக்கட்டும் ஹசீனா.
இல்ல எங்கன்னா ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் நடக்கும்போது பெண்கள் போய் ஈல்ட் ஆவறதை இவங்க பாக்குறாங்களா?
சரி, உங்க சுற்றுல பேசுங்க, நீங்க முடிச்சிருங்க.
இல்ல பெண்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போறத பாக்குறாங்களா?
உங்களோட கருத்தை சொல்லி சொல்லி முடிச்சிருங்க.
இல்ல பெண்கள் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டு சரண்டர் ஆவறதை இவர் பாக்குறாங்களா?
எனக்கு அவ்வளோ சீப்பாக இறங்கி பேச முடியாது.
இல்ல இல்ல அவ்வளவு தனிநபர் விமர்சனம்.
ஒரு சவுக்கு சங்கர் சொன்னா.